வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பக்கத்தில் ஒரு பொண்ணு ப்ளஸ் டூ இந்த வருஷம் முடிச்சிருக்கு. முடிச்சுட்டு ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ஜாயின் பண்ணிடுச்சு. அது என்னை பார்க்க வந்திருந்தது. அந்த பெண் என்னை பார்க்க வந்திருந்தது. அது என்ன கேட்டுச்சுன்னா, அங்கிள் எனக்கு education loan வாங்கி கொடுக்க முடியுமா? நான் இன்ஜினியரிங் காலேஜில் ஜாயின் பண்ணிட்டேன், எனக்கு education loan உங்களால் வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டது. இது என்ன பெரிய விஷயம், தாராளமாக வாங்கி கொடுக்குறேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு எவ்வளோ ஃபீஸ் அப்படின்னு கேட்டேன். அது சொன்ன அமௌண்ட்டு ரொம்ப அதிகமாக எனக்கு பட்டது. உடனே நான் கேட்டேன், இது ரொம்ப அதிகமாக இருக்கேம்மா ஃபீஸு, எப்படிம்மா அது அப்படின்னு கேட்டேன். இல்லை அங்கிள், ஃபீஸ் வந்து கம்மி தான், ஆனால் இவங்க டொனேஷன் கேட்குறாங்க ஒரு அமௌண்ட்டு, அதனால தான் ஃபீஸோட சேர்த்திட்டாங்க, அது எனக்கு அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் எனக்கு பகிர்ந்துச்சு, அம்மா இது டொனேஷன் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க லோனா, உங்களுக்கு loan கொடுக்கறது வந்து கவர்மெண்ட்டு ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. லோனை எஜுகேஷன் லோனுக்கு ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இன்ஜினியரிங்னா இவ்வளோ தான் கட்டணும், இவ்வளோ தான் ஃபீஸ் வாங்கணும் அப்படின்னும், எம்பிபிஎஸ்னால் இவ்வளோ தான் ஃபீஸ் வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. அந்த அமௌண்ட்டு தான் உங்களுக்கு லோனாக கொடுப்பாங்க. மற்றபடி இவங்க டொனேஷன் வாங்குறது, இவங்க எக்ஸ்ட்ரா ஃபீஸ் வாங்குறது, இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. காலேஜ் ஃபீஸ்னால் உங்களுக்கு டொனேஷன் அது இதெல்லாம் எதுவும் செய்கிறது, பியூர்லி ஃபீஸ் மட்டும்தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னேன். அங்கிள் அது ரொம்ப கம்மியாக இருக்கேன் அங்கிள், என்கிட்ட வந்து அதிகமாக கேட்குறாங்க அவங்க அப்படின்னு சொன்னது. அது அதிகமாக கேட்குறது டொனேஷன்மா, அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. டொனேஷன் கொடுக்கறதுக்காக இவங்க loan கொடுக்குறாங்க, டொனேஷன் கொடுக்கறதுக்கு loan கொடுக்கறது இல்லை, நீ படிக்கிறதுக்கு தான் கொடுக்குறாங்க. ஆனால் படிக்கிறதுக்கு கவர்மெண்ட் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்குதோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். கூட அந்த புக்ஸு ஃபீ வாங்கிக்கலாம், ஹாஸ்டல் ஃபீ வாங்கிக்கலாம், எக்ஸாம் ஃபீ வாங்கிக்கலாம், இது மாதிரிலாம் வாங்கிக்கலாம். ஆனால் டொனேஷன் இதெல்லாம் நீங்கள் வாங்க முடியாதுமா அப்படின்னு. அவங்க என்ன கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்குதோ அந்த அமௌண்ட்டு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. மீதி அமௌண்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கையிலேருந்து தான் கட்டணும் இல்லையா, பேங்க்கில் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அந்த குழந்தையினுடைய முகம் வாடி போயிடுச்சு. ஏமாண்ண, இல்லை அங்கிள் எங்களுக்கு அப்பாட்ட அவ்வளோ பணம் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில, அதனால தான் loan முழு அமௌண்ட்டு கொடுப்பாங்களான்னு கேட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன். முழு அமௌண்ட் கொடுக்க மாட்டாங்கம்மா, அதை அவங்க அப்பா நம்ப வேணாம். கவர்மெண்ட்டில் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோ அந்த அமௌண்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், அதுக்கு நான் வந்து கேரண்டி நான் வாங்கி கொடுத்துட்றேன், ஏன்னா அந்த அமௌண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த எக்ஸ்ட்ரா அவங்க கேட்குறாங்க இல்லையா ஃபீ, அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. அந்த அமௌண்ட்டு நீங்கள் கையில் இருந்து தான் கட்டணும். அந்த அமௌண்ட்டை அப்பாவை ரெடி பண்ண சொல்லிக்கங்க அப்படின்னு சொன்னேன். அப்படியா அங்கிள், சரி அங்கிள், நான் அப்பாட்ட சொல்கிறேன், நீங்களும் அப்பாட்ட சொல்லுங்கள் அங்கிள்னுச்சு. சரிம்மா, நானும் அப்பாட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ நிறைய பேர் நினச்சிருக்கலாம், உங்களை கூட நிறைய பேர் நினச்சிருக்கலாம், பேங்க்கில் education loan கொடுக்குறாங்கனாக்க காலேஜில் என்ன அமௌண்ட் கேட்குறாங்க அது எல்லாமே கொடுத்துருவாங்க அவங்க loan அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அப்படி இல்லைங்க. கவர்மெண்ட் ஃபீஸ் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோ அந்த அமௌண்ட் மட்டும்தான் கொடுப்பாங்க பேங்க்கில். அவங்க கேட்குறாங்கன்றதுக்காக அந்த ஃபீஸு இந்த ஃபீஸுன்னு எல்லாம் சேர்த்தி அவங்க டியூஷன் ஃபீஸில் போட்டுருவாங்க. அதெல்லாம் இவங்க கொடுக்க மாட்டாங்க. கவர்மெண்ட் என்ன ஃபிக்ஸ் பண்ணுதோ அந்த அமௌண்ட் தான் கொடுப்பாங்க. இதை கொஞ்சம் நீங்கள் முதலே தெரிஞ்சு வச்சுக்கிங்க. ஏன்னாக்க கவர்மெண்ட்டு education loan போட்டாக்க எல்லா பணமும் கிடைக்கும் அப்படின்ற தைரியத்தில் இருந்துடாதீங்க. கவர்மெண்ட்டு அமௌண்ட் என்ன அலோவ் பண்ணியிருக்காங்களோ, என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அது மட்டும் தான் கொடுப்பாங்க. மீதி அமௌண்ட்டை நீங்கள் கையில் இருந்து தான் கட்டணும். ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.